அன்பானவர்களே, என்னை விட அறிவிலும் அனுபவத்திலும் திறமையிலும் ஆற்றலிலும் உயர்ந்த அருமைத்தோழர் செந்தில்நாதன் கடைசியாக பேச வைத்திருக்க வேண்டும். அதுதான் மரபு. நாம் தான் மரபை கடைபிடிக்கின்ற பக்குவம் தான் கிடையாது. அதுவும் எழில்முத்து குண்டங்க மண்டக்க பண்ணுவார். சுகுமாரன் எல்லாரையும் அறிமுகப்படுத்த கவனிச்சிங்களா? என்ன யோசிக்கிறீங்க? மறந்து போச்சா? தோழர் மகேந்திரனை பற்றி அவர் பாலனத்தில் சந்திச்சு தாமரையில் கதை வந்தெல்லாம் சொன்னார். தோழர் செந்தில்நாதனை பற்றி சொல்லுகின்ற பொழுது சிகரத்தில் வந்ததெல்லாம் சொன்னார். ஜீவபாரதி பற்றி சொல்லும்போது எழில்முத்து வீட்டில் சந்தித்திருக்கிறேன், கட்சி அலுவலகத்தில் சந்தித்திருக்கிறேன். அதை நான் இழிவாக நினைக்கவில்லை. ஏனென்றால் அவருக்கு வேண்டப்பட்டவர்களெல்லாம் எனக்கு வேண்டப்பட்டவர்கள், எனக்கு வேண்டப்பட்டவர்களெல்லாம் அவருக்கு வேண்டப்பட்டவர் என்பது அவருக்கு தெரியாது. ஆனால் எனக்கு மிக நன்றாக தெரியும். இங்கே வரவேற்புரை ஆற்றினாரே எழில்முத்து, இந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக நடப்பதற்கு அவர் ஒரு அடிப்படை காரணம் என்று சுகுமார் சொன்னார். அவன் சொல்லாமல போனே இவன் கிழவன் ஆயிட்டான். இவன் அரை டவுசர் போட்டுக்கிட்ட காலத்திலிருந்து எனக்கு தெரியும். இவருடைய அப்பா புலவர் தா கோவேந்திரனும் நானும் அவர் வீட்டில் உட்காந்து இலக்கியம், கவிதை, அரசியல் சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். சின்ன பையன் கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்போ என்னை விட வயசு மூத்த மாதிரி ஒரு தோட்டத்துக்கு வந்துட்டான். இவரை பற்றி இனிய உதயத்தில் பேட்டி எடுத்து இந்த புத்தகத்தில் வந்திருக்கு. என்னையும் பேட்டி எடுத்து அதே இனிய உதயத்தில் வந்திருக்கிறது. எப்படி நம்ம ஒரே அணி சேர்த்தேன், இவரையும் சேர்த்தேன் பாரு எல்லாருமே. ஆக அவனுக்கு வேலையே எல்லாரையும் விடாம எழுதுறதான். அடுத்து விரைவில் வெளிவரப்போகும் எழுத்தாளர் ஜெயகாந்தனும் நானும் என்ற என்னுடைய 114வது நூல் வெளியீட்டு விழாவுக்கு நடக்கப் போகிறதுக்கு அந்த நூலுக்கு அறிமுகவர் எழுதும் இதே எழில்முத்து தான். தோழர் மகேந்திரன் அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிற காலத்திலிருந்து, ஆரம்ப மாணவர் காலத்திலிருந்து எனக்கு தெரியும். என் மீதும் என் எழுத்து மீதும் நேசமிக்கவர். சட்டமன்ற மேலவையில் பா மாணிக்கம் என்ற என்னுடைய நூலுக்கு மிகச்சிறந்த அணிந்து எழுதியவர். தோழர் செந்தில்நாதன் அவரே சொல்லிட்டாரு, பட்டுக்கோட்டைக்கு வந்த அதாரிட்டி ஜீவாவுக்கு இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க தெரியுமா பல பேர். உண்மையை சொன்னா அவனுக்கு பாதிப்பு இருக்கும்ல. அதை சொல்லுவதற்கு ஒரு தாயுள்ளம் வேண்டும், அதை பாராட்டுவதற்கு ஒரு மேன்மை வேண்டும். இவர் இந்த மைக்கில் மட்டும் சொல்லிடல, ஜீவா எனும் பேராசான் என்ற என்னுடைய நூலுக்கு அணிந்துரை எழுதுகின்ற பொழுது தோழர் செந்தில்நாதன் பதிவு செய்திருக்கிறார், ஒரு பல்கலைக்கழகமோ ஒரு இயக்கமோ செய்ய வேண்டிய வேலையை தனி மனிதனாக நின்று சாதித்தவர் ஜீவபாரதி என்றார். இவ்வளவு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு நல்ல தமிழன் என்றொரு இனம் உண்டு. இதான் அடுத்தவனை பாராட்ட கூடாது என்ற சத்தியம் பண்ணிட்டு தான் பல பேர் எழுத்தாளனா இருக்கான். அவன் எழுத்து மட்டும் படிப்பான், அவன் எழுத்து மட்டும் பாராட்டுவான், அடுத்த எழுத்து படிக்க மாட்டான். ஆனா அவன் எழுத்து நம்மளை ஏன் படிக்கலன்னு சண்டைக்கு வருவான். அப்படிப்பட்ட அற்புதமான தோழர் அவர் தான் உங்களுடைய வீழ்ச்சிக்கு அணிந்து எழுதியிருக்கார். எப்படி தொடர்பு பாருங்க. அடுத்து பாருங்க, கே.பி. அறிவானந்தம். அவர் வயசு என்ன? 83? 83. சுகுமாரவனிட வயது மூத்தவர், நல்ல எழுத்தாளர். எவனாவது போய் தன்னுடைய வயது குறைந்தவன் புத்தகத்தை தூப்பானாங்க? எனக்கு தெரியல சாமி. அது உயிரோட இருக்க எழுத்த தூக்கவே மாட்டான். அவன் என்ன பெரிய ஆளா? இதை செய்வதற்கு ஒரு தாயுள்ளம் வேண்டும். அதுதான் கே.பி. அறிவானந்தம். அவருக்கும் எனக்கும் மையப்புள்ளியாக இருந்தவர் இளவேனில். இளவேனிலோடு நீண்ட காலம் பழகியவர் அவர். கடைசி காலத்தில் ஜீவனோடு பழகியவர் நான். அவர் அதிகமாக அணிந்து எழுதினது என்னுடைய எனக்குத்தான். அவர் அதிகமாக அட்டைப்படம் வரைந்தது எனக்குத்தான். அவர் தான் இந்த புத்தகத்தை தொகுத்திருக்கார். பாருங்க, எனக்கு சுகுமாரனுக்கு எப்படியெல்லாம் நெருக்க வருது. சுகுமாரன் எழுதிக்கிட்டே இருங்க. என்ன நாவல் எழுதுறீங்க? எதையும் கவலை இல்லை. ரைட், என்ன நாவலா? சரி சரி. அடுத்து இசக்கிமணி. இந்த ஜோல்னா பைய கண்டுபிடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, பல பேர் விட்டுட்டான். ஆனா அவர் விடவே மாட்டார். கலையிலக்கிய பெருமன்றத்திலும் செயல்படுவார், பத்திரிகையாளர் சங்கத்திலும் செயல்படுவார், ஆகவே முதிர்ந்த தமிழறிஞரிலும் செயல்படுவார். எல்லாத்திலையும் செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடியவர் இசக்கிமணி. இசக்கிமணி சுகுமாரனுக்கும் தோழர், எனக்கும் தோழர். ஒரு செய்தி தோழர் மகேந்திரன் சொன்னார். அவர் நாகர்கோவில் கிடையாது, இவர் என்னையே எழுதி தொலைக்காரு. உங்களை பற்றி சொல்லும்போது கவனிக்கணும்ல, திருக்குறள் எழுதுறீங்க. ஒன்றுபட்ட நெல்லை மாவட்டத்தில் அவரும் நானும் பிறந்தவர்கள். அவர் 20/4/1950 பிறந்தார்கள். நான் 16/5/1950 பிறந்தவன். 2 மாதம் உங்களுக்கு பின்னாடி பிறந்தேன். அண்ணாச்சி பொன்னிலனை வந்து குருநாதராக ஏற்றுக்கொண்டவர்.
அந்த பொன்னீலன் அண்ணாச்சி கல்வி அதிகாரியாக எங்க ஊருக்கு வருகின்ற பொழுது பொன்னீலன் கிடையாது, பக்தவச்சலம். அப்படிப்பட்ட பக்தவச்சலத்தை மடைமாற்றம் பண்ணியது என்னுடைய பெரியப்பா போதலப்புறம் ஆர் வேலுச்சாமி தேவர் என்பது அண்ணாச்சி பொன்னீலன் புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். அதனால்தான் எங்களுடைய பெரியப்பா வாழ்க்கை வரலாற்றையே பொன்னீலன் எழுதினார். இந்த புத்தகத்துக்கும் அவர் அணிந்தெழுதியிருக்கிறார். என்னுடைய சொல்லுறதை சொல்லிப்பட்டேன் என்ற கவிதை நூலுக்கும் அணிந்தெழுதியிருக்கிறார். உங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்கேன் பாருங்க, அதனால என்னை விட்டு நீங்க ஓட முடியாது. அடுத்து ஒரு ரொம்ப நுணுக்கமாக கவனிச்சிங்கன்னா, ஜீவா இலக்கிய பேராசன் ஜீவா தாமரை தான் இவருடைய முதல் கதையை வெளியிட்டு. இவர் ஆரம்பித்த பதிப்பகத்துக்கு ஜீவா பதிப்பம்னு வெளிப்பது. சிறுவர்களுக்காக ஜீவா வாழ்க்கை வரலாற புத்தகம் எழுதியிருக்காரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன் என்னை கூப்பிட்டான்றதுக்கு வர்றேன். பாரதி தான் எனக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியவன் என்று பதிவு பண்றாரு. அவர் நண்பரோடு சேர்ந்து ஆரம்ப காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட மன்றம் இதேதான் பாரதி இலக்கிய மன்றம். இப்போது அவர் செயலாளராக பணியாற்றக்கூடியது பாரதி இலக்கிய மன்றம். சிறார்களுக்கு பாரதி வாழ்க்கை வரலாற்றையும் எழுதியிருக்கிறார். ஆக ஜீவாவையும் பாரதியும் கொண்டாடக்கூடிய நீ மனோகரன் இந்த ஜீவபாரதியை இந்த விழாவுக்கு அழைத்திருக்கிறார். அதான் அடிப்படை காரணம். ஜீவாவை நீங்க வந்து இன்னும் முழுமையா யாரும் படிக்கல, படிச்ச மாதிரி நடிக்கலாம். அவன் பேரு சொரிமுத்து. அந்த ஊர்ல இருக்கும்போது, சிறுவனாக இருக்கின்ற பொழுது காந்திஜி இரவு பாடசாலை, விவேகானந்தர் கால்பந்தாட்ட குழுன்னு ஆரம்பிக்கிறாப்புல. சிறுவன் காந்திஜி மேல பற்று வர்றதுக்கு அடிப்படை காரணங்கள் இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் காந்திஜி உச்சத்தில் இருக்கார். ஆனா விவேகானந்தர் எப்படி ஜீவாவை தொட்டார்? இது படிக்கணும். பல இடங்களில் ஜீவா விவேகானந்தர் கையாளுறார். ஆனால் 1963 ஜனவரி 18 ஜீவா சாவுறார். ஆனா 1963 ஜனவரி தாமரையில் தலையங்கம் ஜீவா விவேகானந்தர் பற்றி தான் எழுதியிருக்கிறார். அப்போ ஒரு காவி சாமியார் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை ஏன் ஜீவா கொண்டாடினார்?
அது ஜீவாய் முழுமையா படித்தா தான் தெரியும். சிகாகோவில் போய் விவேகானந்தர் பேசினார். My brother and சிஸ்டர்னு பேசிட்டார்னு உலகம் பூரா இந்து மதத்தை கொண்டு பரப்பிட்டாரு, இந்து நாட்டை பரப்பிட்டாரு அப்படின்னு பேசினாங்க, எழுதினாங்க. அதுக்கு முன்னாடி அவர் ஊமையா? அதுக்கு பின்னாடி அவர் ஊமையா? சிகாகோவில் பேசுவதற்கு முன்பே விவேகானந்தர் அமெரிக்காவில் 10 கூட்டங்களில் பேசுறார். முதல் கூட்டம் தலைப்பு இந்திய பெண்கள். அந்த தலைப்புல பேசும்போது பெருங்கூட்டம். அதுல ஒரு 25 வயசு பெண்ணு உட்கார்ந்துருக்கான். விவேகானந்தர் பேச்சை கேட்டு மிரண்டாவ. தோற்றத்தை பார்த்துருப்பீங்களா, அழகா இருக்குது தெரியக்கூடாதுன்றக்காகத்தான் அந்த உருமா உருமாலாம் போட்டுக்கிட்டு அற்புதமான பேச்சு. அந்த கூட்டமே இதாயிருச்சு. அதுக்கு பிறகு அந்த பெண் விவேகானந்தர் பேசுகிற இடத்துக்கெல்லாம் போறான். அவர் பத்திரிகையில் அவரை பற்றி வேறு செய்தியெல்லாம் படிக்கிறார். ஒரு நாள் விவேகானந்தர் இந்தியாவுக்கு போக போகிறார். துறைமுகத்தில் கப்பல், இந்த கப்பலில் போக போறேன்னு தகவல் வந்துச்சு. எப்படியாவது சந்திக்கணும்னு அது வரைக்கும் முயற்சி பண்ணவ அவ ஒரு தீவுல இருந்ததுனால சந்திக்க முடியல. இன்னைக்கு துறைமுகத்தில் பிடிச்சிடலாம்னு முடிவு பண்றான் அந்த பெண். துறைமுகத்துக்கு போறான். இதுல படித்தவர்கள் பல பேர் வந்திருப்பீங்க. பெர்னாட் ஷா வாழ்க்கையை பற்றி எழுதுறவங்க ஒரு தகவலை சொல்லுவாங்க. ஒரு அழகிய பெண் போய் பெர்னாட் ஷா பார்த்து, நாம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணலாம் அப்படின்றாப்புல. எதுக்கு இந்த விஷப்பரட்சி அப்படின்றான் அந்த ஆளு. இல்லை, உங்க அறிவும் என்னுடைய அழகும் சேர்ந்து அற்புதமான குழந்தை உலகத்துக்கு கிடைக்கும் அல்லவா? அதுக்கு அந்த கிழவன் சொல்றான், உல்டா பாயிட்டா உன் அறிவும் என் அழகும் சேர்ந்த உருப்படுமா? இது பெர்னாட் ஷா வாழ்க்கை நடந்த சம்பவம் பதிவு பண்ணியிருக்கிறார்கள். இதேதான் விவேகானந்தர் அந்த துறைமுகத்துல கப்பலுக்காக காத்துக்கிறார். கூட 4-5 சாமியார் இருக்கான். அந்த பொண்ணு போறா, உங்கள்கிட்ட தனியா பேசணும்ன்றா. தனியா போறார். அப்ப அவ சொல்றா, அவ சொன்ன வார்த்தை அப்படி நான் தமிழ்ல சொல்றேன். என்னுடைய அழகில் மயங்கி ஆயிரக்கணக்கான அமெரிக்க இளைஞர்கள் என்னை விரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய அறிவில் மயங்கி நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். சரி, அதுக்கு என்ன அவர் கேட்கிறார். நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டால் உங்கள் அறிவும் என்னுடைய அழகும் சேர்ந்த அற்புதமான குழந்தை பிறக்கும் அல்லவான்றாள். பெர்னாட் ஷா என்ன சொன்னாரு? உல்டா பாயிட்டா என்ன? அதே சூழல் தான். அழகான பெண்ணு விவேகானந்தர் இப்படி கேட்டேன்னு விவேகானந்தர் என்ன சொன்னான் தெரியுமா? நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டால் குழந்தை பிறக்கும் என்பது உண்மை. அந்த குழந்தை அழகான குழந்தையா இல்லையா என்பது பிறந்த உடனேயே தெரிந்துவிடும். ஆனால் அது அறிவுள்ள குழந்தையா என்பதற்கு 20 ஆண்டு காலம் காத்து கிடக்க வேண்டுமே. அதற்கு பதிலாக இப்பொழுது என்னை மகனாக ஏற்றுக்கொள் தாயே என்று சொன்னவன் விவேகானந்தர். கண்ட பெண்களை எல்லாம் கட்டிலுக்கு அழைக்கின்ற சமூகத்தில் கண்ட பெண்களை எல்லாம் தாயாக அழைத்தவன் விவேகானந்தர். ஆகதான் ஜீவா தூக்கி பிடிச்சார்.
காரணம் நாம எவனை தூக்கி பிடிக்கல. பாரதி இறந்து 8 வருஷம் கழிச்சு தான் பாண்டிச்சேரியில் பாரதிக்கு விழாவே நடக்குது. அது முன்னாடி விழாவே கிடையாது. சோமசுந்தர பாரதியார் தலைமை, அவர் பாரதியாருடைய நண்பர். ஜீவா அங்கே போயிட்டார். ஜீவாட்டுக்கு என்ன கெட்ட பழக்கம்னா, கூட்டத்தை பார்த்தா பேசிடணும், பேர் போடலையே கௌரவம், எப்படியாவது இப்போ வந்து பேசிடணும். இவர் போய் நான் பேசணுன்றார். அவருக்கு யாருன்னே தெரியாது. நான் அவ்வளோ சோமசுந்தர பாரதிக்கு ஜீவாவை சரி பேசுங்கண்டாவில் அரை மணி நேரம் பேசியிருக்கேன். சோமசுந்தர பாரதியை குடல் அடங்கிட்டாருங்க. ஆனால் ஜீவா அங்கே பேசிய பேச்சு இன்று வரை என்னுடைய தேடலுக்கு கிடைக்கல. கல்கி ஒரு பிரச்சனையை கிளப்பினார். பாரதி மகாகவி அல்ல தேசிய கவிதான். உடனே வாரா மகாகவிதான் புத்தகமே எழுதினார். ஆனா கல்கிக்கு சப்போர்ட் பண்ணி ராஜாஜி அச்சமில்லை என்ற கட்டுரையில பாரதி மகாகவி கிடையாது தேசிய கவிதானார். உடனே பாரதிதாசன் இந்த முடிச்ச வைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம்னு கவிதையிலே பிடிச்சி மிதி மிதின்னு மிதிச்சார். இதெல்லாம் நடந்துச்சு. ஒரு கட்டத்தில் சொல்றாரு யாரு, கல்கி, இப்படியெல்லாம் விவாதம் வரட்டும் காத்த ஆரம்பிச்சேன். நல்லா தப்பிப்பாங்க. அப்படிப்பட்டவர் அது உண்மையானால் எட்டயபுரத்தில் பாரதி மணிமண்டபம் திறக்கும் போது எவனை கூப்பிட்டு இருக்கணும்? பாரதிதாசன் அல்லவா கூப்பிட்டுருக்கணும்? கூப்பிடல. ஜீவாவை கூப்பிடல. ராஜாஜி, டி.கே. பட்டம்மா, அப்புறம் பல அம்மாக்கள் தற்செயலா கோவில்பட்டிக்கு கூட்டத்துக்கு போறார் ஜீவா, கட்சி கூட்டத்துக்கு போறார். இதை கேள்விப்பட்டுட்டு எட்டயபுரத்துக்கு போயிட்டார். பிரம்மாண்டமான கூட்டம். ராஜாஜி மேடையில் உட்காந்துருக்காரு. டி.கே. பட்டம்மா ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆன்னு பாடிக்கிட்டு இருக்கு. இந்த மனுஷன் போய் ஜீவா ராஜாஜிட்ட நான் கொஞ்சம் பேசுறேன்றார். அவர் நோ என்னடா அப்படி சொல்லிட்டான்னு இதை சசிவர்ணத்தர் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவர் போய் ராஜாஜிட்ட என்ன நோ என்ன நோ ஜீவா பேசணும். அந்த ஆள் பயந்துட்டான், இந்த ஆளு கொஞ்சம் முரடனப்பம் போலட்டு, எனக்கு தெரியும் அவருக்கு. சரி ஜீவா 10 நிமிஷம் பேசுவாரோன்னா, நண்பர்களே ஜீவா மேடை ஏறுறாரு, கூட்டம் எழுப்புன கரகோஷம், ராஜாஜியை கதி கலங்கிட்டார், பேசவே இல்லை. அப்ப பேசுறாரு, ஆடுவோமே பல்லு பாடுவோமே டி.கே. பட்டம்மா பாடினா ஆனந்த சுதந்திரம் வந்துருமா?
அப்படின்ற கூட்டம் பூரா ஜீவாவே பார்க்குது. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று பாரதி சொன்னானே, அது நடந்ததான்றார். ஜனம் பூரா இல்லை இல்லைன்னு கத்து. உண்டு கழித்திருப்பவருக்கு நிந்தனை செய்வோம் என்று சொன்னானே, நடந்ததா? ஜனம் பூரா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு, ராஜாஜி அவர்களே, பாரதி கேட்டது ஆனந்த சுதந்திரம், நமக்கு கிடைத்தது ஆகஸ்ட் சுதந்திரம் சொல்லிட்டு சொல்றாப்ல. மகாகவி பாரதியுடைய பாடல்கள் ஏவி மெய்யப்பன் செட்டியாரிடமும் விஸ்வநாத ஐயரிடமும் இருப்பதாக அடியேன் அறிகிறேன். பாரதியுடைய படைப்புகள் எல்லாம் மக்களுக்கு சொந்தமானவை, அதை நாட்டுடைமையாக்க வேண்டும். ஏவி மெய்யப்பன் செட்டியாரும் பாரதியுடைய தம்பி விஸ்வநாத ஐயரும் பணத்துக்கு ஆசைப்பட்டால் மக்களிடம் நிதி திரட்டி நாங்கள் பணம் கொடுக்க தயார், ஆனால் பாரதி பாடல்கள் நாட்டுடைமையாக்க வேண்டும் மேடையில் பேசுறார்கள். இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட பாட்டெழுதின பாரதி படைப்புகளுக்கு விடுதலைக்கு குரல் கொடுத்தவன் ஜீவா. அது பிறகு நாட்டுடைமை ஆக்கப்படுது. இது சொல்லப்படல. அதுக்கு பிறகு நீங்க எப்படி பாருங்க, தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களிலேயே பாரதியார் பாடல்களை தேர்வு செய்து தொகுப்பு வெளியிட்ட ஒரே தலைவர் ஜீவா தான். மற்ற தலைவர் புக்கே படிச்சுக்க மாட்டான். பாரதியை படிச்சு தேர்வு பண்ணி ஒரு புத்தகமே கொண்டு வர்றார். என்ன தலைவர் என்ன அடிவயத்துல இருந்து பேசுறவன், மற்ற மாதிரி மூக்குல இருந்து பேசுறவன் இல்லை. அப்ப நாகர்கோவில கூட்டம் பாரதி விழா, அங்க பாரதியார் மகளும் நிக்க கலந்துக்கிறாப்புல சகுந்தலா பாரதி. ஜீவா ஒரு மணி நேரம் பேசி முடிச்சேன்னா சகுந்தலா பாரதி பதிவு பண்றாப்புல, ஜீவா பேச்சை கேட்டேன், எங்க அப்பா பேசுனது போல இருந்துச்சு. இதுக்கு பிறகு ஜீவா எங்கு பாரதியை பற்றி பேசினாலும், வா தோழா அங்க பாரு, ஜேகே பையன் உள்ளவா, ஜேகே பையன் இந்த அளவுக்கு அறியப்பட்டிருப்பானா என்பதே சந்தேகம். அது ஆய்வு செய்யப்பட வேண்டும். ஜனவரி 18 ஜீவா சாவுறார். டிசம்பர் 62 11ஆம் தேதி அரசு விழா நடத்துது, பாரதி விழா. அதை ஜீவாவை பேச கூப்பிடுறாங்க. அதான் பாரதியை பற்றி ஜீவா பேசிய கடைசி சொற்பொழிவு.
ஏறத்தாழ 1 மணி நேரம் பேசியிருக்கிறார். அதில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுகிறார். பாரதி சாதாரண கவிஞன் அல்ல, அவன் ஒரு விஸ்வரூப கவி. எனக்கு நீண்ட நாட்களாக ஆசை உண்டு, பாரதி பேரில் ஒரு பல்கலைக்கழகம் ஏற்படுத்தி அங்க பாரதி படைப்புகள் எல்லாம் தேடி தேடி பதிவு செய்து உலக அறிஞர்களும் மாணவர்களும் வந்து அங்க பாரதியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு வேண்டிய ஏற்பாடை அரசு செய்ய வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கார். இதுதான் கடைசி சொற்பொழிவு. அரசாங்கம் என்ன பண்ணா தெரியுமா? ஜீவா சொன்னது ஒரு பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்தி அதுக்கு பாரதி பேர் வைத்து அங்கே பாரதி படைப்புகளை இடம்பெற வேண்டும்னு. அரசாங்கம் என்ன இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு பாரதியார் பல்கலைக்கழகம் பேரை வச்சுட்டான். அங்க பாரதி நடக்கல, என்னத்தையும் கற்றுக்கிட்டு இருக்கான். ஆக வழி நெடுகளை பார்த்தீங்கன்னா பாரதி என்பது ஜீவாவையும் பிரித்து பார்க்க முடியாது. ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். காமராஜ் தாம்பரத்தில் வீட்டுக்கு போனார் ஜீவா. அப்போ ஸ்கூலுக்கு போனார். வேட்டி ஒரு வேட்டியை நான் காய போட்டிருக்கேன், அதுக்கு பிறகு வர்றேன்னு சொன்னார். எல்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இது இங்கே மட்டும் இல்லைங்க, நான் அந்த ஊருக்கெல்லாம் போய் பார்த்தேன். பெரிய குளத்தில் அப்போ சிராவையில் வாத்திய ஸ்கூல் நடத்திட்டு இருக்காரு ஜீவா, யாருக்கும் தெரியாத ஆளு. பெரிய குளத்தை காங்கிரஸ் கட்சி மாநாடு, வெங்குலட்சுமி தலைமை. அந்த மாநாட்டுக்கு இந்த ஆள் போயிட்டார் ஜீவா. போயிட்டு கூட்டத்தில் போய் நான் பேசணும்ன்றார். கூட்டத்தை பார்த்தா அவருக்கு பேசாம விடக்கூடாது. அந்த வெங்குலட்சுமி தொங்குலட்சுமி ஆகி யாருன்னு தெரியல, சரி பேச சொல்றாப்புல. 1 மணி நேரம் பேசினா கூட்டம் அரண்டாங்க. இடையில சாப்பாட்டு வேலை, சாப்பாடு முடிஞ்ச பிறகு தீர்மானத்தின் மீது பேசணும். இளைஞர்கள்லாம் அந்த தீர்மானத்தின் மீது ஜீவாவை பேச வைக்கலாமேன்னு தேடுறாங்க. ஜீவாவை காணோம். தெருவில் தேடுறாங்க, அங்கே தேடுறாங்க. பெரிய குளத்துல ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல நான் போய் பார்த்தேன். அந்த குளத்துல குளிச்சுட்டு அன்றவரோட வேட்டியை கட்டி நிற்கிறான் மனுஷன். இவங்க போறாங்க, பார்த்துட்டு உங்களை தான் தேடணும். என்ன விஷயம்? இந்த மாதிரி காலையில் பிரமாதமா பேசுனீங்க, தீர்மானத்தின் மீது நீங்க பேசினா நல்லா இருக்கும், அதுக்காக வந்தோம். பேசிட்டா போச்சுன்னு ஈர வேட்டி கட்டிட்டு வந்துட்டேன். வந்து தீர்மானத்தின் மீது பேசுறாங்க. நண்பர்களே, எந்த தலைவரை நான் குறைத்து மதிப்பிடுவதாக தவறாக நினைக்க வேண்டாம். என்னை பொறுத்தவரையில் தமிழகத்தின் ஸ்டாலின் ஜீவாதான், தமிழகத்தின் லெனின் ஜீவாதான், தமிழகத்தின் பிடல் காஸ்ட்ரோ ஜீவாதான், தமிழகத்தின் சேகுவாரா ஜீவாதான். படிக்கல, அப்ப போய் பேசிட்டாரு. அந்த மாநாட்டுக்குள் ஜீவானந்தம் செல்லுகின்ற பொழுது எவனுக்கும் ஜீவானந்தத்தை தெரியாது. ஆனால் அந்த மாநாடு முடிந்த பின்பு இளைஞர்களுக்கு ஜீவானந்தத்தை தவிர மற்ற எவனையும் தெரியாது. இதுதான் ஜீவா. சரி, இந்த ஒத்த வேட்டி பிரச்சனைக்கு பாருங்க. எப்ப பார்த்தாலும் ஒத்த வேட்டி ஒத்த வேட்டின்றாங்களே, இந்த அளவுக்கு வேட்டியே இல்லையா?
அப்படி ஈரோடு ஜீவானந்தம் டாக்டர், அவருடைய அப்பா வெங்கடாச்சலம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஜீவா காலத்தால். அவரை நான் போய் ஈரோட்டில் அவர் இறந்துட்டாரு, பார்த்து பேசும்போது சொன்னேன், ஐயா அவ்வளோ ஒரு மகத்தான தலைவன் ஜீவா, எப்போ பார்த்தாலும் ஒத்த வேட்டி ஒத்த வேட்டி ஒரு வேட்டி எடுக்க மாட்டேங்களா, அந்த தலைவரை அப்படியே பாதுகாத்தீங்க அப்படின்னு. அப்போ ஒரு செய்தி சொன்னாரு, நல்ல வேளை கவிஞர் என்கிட்ட கேட்டீங்க, அவர் கொங்கு மண்டலத்தில் எங்கே வந்தாலும் மேக்சிமம் நான் கூட போவேன். அப்படி கூட்டம் முடிஞ்ச பிறகு 6 வேட்டி 6 துண்டு எடுத்து பார்சல் பண்ணி கொடுத்து விடுவோம். ஆனால் எப்போ வந்தாலும் அந்த அழுக்கு வேட்டி அழுக்கு சட்டை தான் வருவார். ஒரு ஈரோட்டில் பேசின பிறகு 6 வேட்டி 6 சட்டையை 6 துண்டியை வாங்கி பார்சல் பண்ணி கொண்டாடினாரு. இல்லை நானும் கூட வரேன்னு. எங்கே வர்றேன்னாரு? மெட்ராஸுக்கு. எதுக்குன்னாரு? எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு. போய் தாம்பரத்தில் இறங்கணும். நான் அந்த பார்சல் எடுத்துகிட்டே போனேன். ஒரு டீக்கல்ல உட்காந்தாரு. அந்த பார்சல் இடம் பாடினாரு. அங்கே தோட்டி தொழிலாளியை பார்த்துங்கவா அப்படின்னு அவனுக்கு ஒரு வேட்டி துண்டை கொடுத்துட்டாரு. 6 வேட்டியும் 6 துண்டையும் அங்கே இருக்க தொழிலாளிகளுக்கு கொடுத்துட்டு அவர் வாட்டுக்கு போனார். எனக்குன்னா பெரிய கோபம். பின்னாடியே போனேன். வீட்டில் போய், ஏங்க உங்களுக்காகத்தானே நாங்கள் தோழரெல்லாம் வேட்டி துண்டு கொடுத்துறோம், நீங்கள் வர போகிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டா என்னங்க நியாயம் பண்ணும்போது ஜீவா சொன்னார், வெங்கடாச்சலம், எனக்கு தமிழ்நாட்டில் உன்னை போன்ற பலர் உதவி செய்வதற்கு காத்திருக்கிறீர்கள், ஆனால் அவர்களுக்கு என்னை விட்டால் செய்வதற்கு யார் இருக்கிறார்? இதானே ஜீவா. ஆக என்னுடைய அறிவுலக மேதை ஜீவாவையும் என்னுடைய கவியுலக மேதை பாரதியையும் நேசிக்கக்கூடிய தோழர் மனோகரனை நானும் நேசித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.